வணக்கம். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொறையுடைமை, குறள் எண் 170. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். இந்த குறள் இருக்க வார்த்தைகளோட பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோற்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர். நோன்பு மேற்கொள்பவங்கன்னா உண்ணாமல் நோன்பு இருப்பாங்கள்ல, அதுதான் நோன்பு மேற்கொள்பவர். இன்னா சொல்னா தீய சொல். புரியுதுங்களா? உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். அப்படின்னா உண்ணாது நோன்பு இருக்கிறாங்கல்ல பெரியவங்க, சாப்பிடாம நான் இன்றைக்கி விரதம்ப்பா அப்படின்ட்டு சாப்பிடாம இருக்கிறாங்கள பெரியவங்க, அதை விட பெரியவங்க யார் அப்படின்னா பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின், பிறர் சொல்கிற தீய சொல்ல பொறுத்துக்கிறாங்கல்ல அவங்க தான் நோன்பு இருக்கவங்களோட பெரியவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நோற்பாரின் பின்னா நோன்பு மேற்கொள்வதை விட பெரியவர் அப்படின்றது தான் இதுக்கான பொருள். உண்ணாது நோற்பார் பெரியர், உண்ணாமல் நோன்பு இருக்கிறவங்கள பெரியவங்க. பிறர் சொல்லும் இன்னா சொல், பிறர் சொல்லும்னா பிறர் சொல்கிற தீய சொல், இன்னா சொல்னா தீய சொல், தீய சொல்ல பொறுத்துக்கிறாங்கல்ல அவங்க வந்து நோற்பாரின் பின்னா நோன்பு இருக்கவங்கள விட பெரியவங்க. நோன்பு இருக்கிறவங்களோட பெரியவங்க யார் அப்படின்னா, ஒருத்தவங்க தீய சொல் சொல்கிறாங்க, அந்த தீய சொல்ல ஒருத்தவங்க பொறுத்துக்கிறாங்க. அப்படி பொறுத்துக்கிற மனுஷன்தான் வந்து நோன்பு இருக்கிறவங்க பெரியவர்களை விட பெரியவங்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் அழகாக சொல்கிறாரு. புரியுதுங்களா? இந்த குறள் புரிஞ்சுங்களா? என்னென்னு புரியுதுங்களா? வயசானவங்கன்னா அவங்க ஆல்ரெடி நிறையா விஷயத்த பார்த்துருப்பாங்க. அவங்களே வந்து அதுலேயே வந்து அவங்களே வந்து ஒரு நோன்பு இருக்கிறாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் பெரிய செயல். வயதானவர்களே ஒரு நோன்பு இருக்கிறாங்க பெரிய செயல். அதை விட பெரிய செயல் எதுனா, ஒருத்தவங்க தப்பாக பேசுகிறாங்கன்றதை பொறுத்துக்கிறது நோன்பு இருக்கிற அந்த வயதானவங்களோட விட பெரிய செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? Okay friends, thank you.